கண் நோய் தீர்க்கும் திருகன்றாப்பூர் நடுத்தறியப்பர் கோவில். தன்னுடைய கோபத்திற்கு ஆளான சுதாவல்லி எனும் வித்யாதர பெண்ணை மண்ணுலகத்தில் பிறந்து சிவனை பூஜித்து எம்மை அடைவாய் என்று சபித்தார் உமாதேவி. அதன்படி அந்த பெண் சோழ நாட்டில் தேவூருக்கு தெற்கே அமைந்துள்ள இத்திருத்தலத்தில் சைவ வேளாளர் மரபில் கமலவல்லி என்ற திருப்பெயருடன் பிறந்து வளர்ந்து வந்தாள். சைவ நெறியில் வளர்ந்து சிவபெருமானையே நினைத்து பூஜை செய்து வந்தாள். திருமண வயது வந்தவுடன் அவளுக்கு பெற்றோர் திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்திற்கு பிறகும் சிவபெருமானிடம் பேரன்பு கொண்டதால் உரிய பூஜைகள் செய்து வாழ்ந்து வந்தாள். ஆனால் அவளது கணவரும் மாமியாரும் சிவனை வழிபடுவதை விரும்பவில்லை. எனவே அவர்கள் இருவருக்கும் தெரியாதவாறு சிவலிங்க வழிபாடு செய்து வந்தாள். ஒரு நாள் சிவலிங்க வழிபாட்டை கண்ட கணவன் அந்த சிவலிங்கத்தை கிணற்றில் எறிந்து விட்டான். கணவனின் செயலைக் கண்டு வருந்திய கமலவல்லி வீட்டின் பின்புறம் கன்று குட்டிகள் கட்டப்பட்டிருந்த ஒரு தறியை சிவபெருமானாக பாவனை செய்து வழிபட்டு வந்தாள். அதையும் கண்டுபிடித்த அவளது கணவன் கடுமையாக கோபம் கொண்டு அத்தரியை கோடரியால் வெட்டினான். இரண்டாக பிளவுபட்ட தறியிலிருந்து ரத்தம் வழிந்தது. கமலவல்லியின் ஆத்மார்த்த பக்தியை உலகில் உள்ளவர்களும் அவளது கணவனும் அறிய வேண்டும் என்பதற்காக அக்கட்டு தறியில் லிங்க வடிவத்தில் இறைவன் காட்சி தந்தார். கமலவல்லியும் அவளது கணவனும் சிவலோகம் அடைந்தனர். சிவபெருமான் தறி என்ற ஆப்பிலிருந்து வெளிப்பட்டு சைவ பெண்ணிற்கு அருள் புரிந்த இடம் என்பதாலும் கன்று கட்டும் தரிலிங்கமாக மாறியதாலும் இத்தலம் திருக்கன்றாப்பூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கன்று குட்டியின் நடுதறி இருந்த இடமே இன்று நடுதறிநாதர் கோவிலாக விளங்குகின்றது. கண் சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு அருகிலுள்ள சிவகங்கை தீர்த்தத்தில் குளித்தால் கண் நோயிலிருந்து விடுபடலாம் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே நிலவுகிறது. இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக பனைமரம் உள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஆதமங்கலம் அருகே உள்ளது.